Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. ஒரு மனிதன் நிலைத்த புகழை பெறுவதற்கு அவன் என்ன செய்ய வேண்டும்? அதிகாரத்தில் இருக்கிற பொழுது செய்வதா? பதவியில் இருக்கிற போது செய்வதா? ஏதுமற்ற நிலையில் கேட்பாரற்று இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு செய்யக்கூடிய செயல்தான் அது காலம் கடந்து அவனை காத்து நிற்கும். இது யாருக்கு பொருந்தும்? கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ மனிதர்கள் மகான்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு பெரிய தலைவரை நாம் முன்னகப்படுத்தி சொல்லுகிற பொழுது இதை கேட்கக்கூடிய இளைய தலைமுறையினர்களுக்கு ஒரு மனதை கரைக்கும் சக்தி இருக்குமானால் அது மனதை மாற்றும். அதுதான் இந்த செய்தியை நான் சொல்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள் அதிகாரத்தில் இருக்கிற பொழுது நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொல்லட்டுமா? எம்ஜிஆரை பற்றி தான் நான் சொல்கிறேன். நான் என்ன செஞ்சேன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் சொல்கிறது வந்து இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்களுக்கு புரியும் நான் யாரை சொல்கிறேன்னு சொல்லி. சக எதிரிகளாக இருக்கிறவர்கள். சேலத்தில் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அமெரிக்காவிலிருந்து ரிட்டர்ன் வந்திருக்கிறார் அவர். உடல்நல அந்த உயிர் போகக்கூடிய நிலையிலிருந்து மீண்டு அவர் வந்திருக்கக்கூடிய நேரம் அது. இப்போது சேலம் உருக்காலைக்கு mgr பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். மதியம் இன்னைக்கு உயிரோடு இருக்கார்ல, அமைச்சராக இருந்த முத்துச்சாமி அவர்கள் வீட்டில் சாப்பாடு. இப்போ வண்டி போயிட்டுருக்கு. புரோட்டோக்கால் அடிப்படையில் mgr அவர்களுடைய வண்டி போய்கிட்டு இருக்கு. அதிகாரிகளோடு mgr பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். அரசு திட்டம் இல்லையா, பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இப்போது பழனிஜி பெரியசாமி அவர்கள் எக்கனாமிக்ஸ்ட், அவர் வந்து ஒரு முக்கியமான பொருளாதார நிபுணர். அவர் எம்ஜிஆருக்கு முதல்ல அவர் வந்து எம்ஜிஆரை மதிக்காத ஆள். ஒரு கூத்தாடி போய் நான் போய் பார்க்கவா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் சென்று பார்க்காத ஆள் அவர். கடைசியில் மரணிக்கும் வரை கூட இருக்கக்கூடிய ஆளில் அவர் ஒருத்தர். அது நான் தனியாக பேசுகிறேன், ஒரு செய்தியை தனியாக பேசுகிறேன். அவருடைய காணொலிகளில் ஒன்று சொல்கிறேன் நான். இப்போ அவர் வந்து சேலம் உருக்காலை அந்த மெயின் ஸ்ட்ரீம் இருக்கு இல்லையா, அதை பார்க்குறதுக்கு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது mgr வருகிறார் என்கின்ற செய்தியை தெரிந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் மதிய வெயிலில் நிற்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தோம். கரூரில் ஒரு சம்பவம் நடந்தது. 450 டன் செருப்பு கிடந்திருக்கு, அள்ளியிருக்காங்க. செருப்பு மட்டும். நான் பேசுவது செருப்பு அரசியல் தான் பேசுவேன். இந்தியாவை ஒரு செருப்பு ஆண்டிருக்கு தெரியுமா?
பரதன். ராமன் வனவாசம் போய்விட்டான் என்கின்ற செய்தியை தெரிந்த பிறகு என் அண்ணன் அமர்ந்த இடத்தில் நான் இருப்பதா என்று செருப்பை வைத்து ஆட்சி நடத்தும் நாடு இந்த நாடு அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறா. அப்படின்னு ஏன் வேறு ஆளே கிடைக்கலையா? அது வேற கதை, புராண கதை. அதெல்லாம் தகர்த்து எறிந்தது தான் திராவிட இயக்கம். அதுகெல்லாம் இப்போ இந்த கரூரில் சம்பவம் நடந்துச்சு இல்லையா? 450 டன் செருப்புகள் இருந்ததாக செய்தி வெளியே வந்திருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும். அதை கிலோன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, தவறான செய்தி. டன் அப்படின்னு ஒரு டன் என்கிறது 1000 கிலோ, அவ்வளோதான். அது அவ்வளவு செருப்புகள் இருக்குது. ஆனால் எம்ஜிஆர் சேலத்திற்கு போகிற பொழுது 1974 to 5 வருஷத்துக்கு போகும்போது அன்றைக்கெல்லாம் காலுக்கு செருப்பு கிடையாது. உங்கள் வீட்டில் இதை காணுகின்ற தோழர், வசதியான தோழர்கள் இதை பொருட்படுத்திக்கிடக்கூடாது. உங்களுக்கு தாய் தந்தை இருந்தால், உங்களுக்கு பாட்டி தாத்தாமார்கள் இருந்தால், உங்களுக்கு உறவினர்கள் வயதானவர்கள் இருந்தால் அவங்ககிட்ட கேளுங்க, இன்னைக்கு வரைக்கும் செருப்பு போட்டிருக்க மாட்டாங்க, உள்ளாடைகள் போட்டிருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த நாப்கின் அவர்கள் பயன்படுத்தினதாக சரித்திரம் இருக்காது. அழுக்கு துணிகளைத்தான் பயன்படுத்தக்கூடிய அவல நிலை தான் இருந்ததுங்கிறதா உண்மை. அப்படி ஒரு செய்தி இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடோடு நீங்கள் கம்பேர் பண்ணி இந்த செய்தியை பார்க்கக்கூடாது தோழர்களே. நான் அதனால தான் நான் இந்த வார்த்தைகளெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறேன். நான் என் பிள்ளைகளுக்கு சொல்வதைப் போல், என் சகோதரிகளுக்கு சொல்வதைப் போல், என் உறவினர்களுக்கு சொல்வதைப் போல், நான் பாடம் எடுப்பதைப் போல் சொல்லுகிறேன். தெரியாது அவங்க, கிடையாது, இயலாது. காலில் செருப்பே போடவங்க என்ன செய்வாங்க? கற்பனையில் நினச்சி பார்த்துக்கணும் நீங்கள். அதை கடந்து இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோன்னு. இதை ஒரு தலைவன் பார்க்குறான். சாலையில் போகும்போது ஒரு தலைவன் பார்க்குறான், மக்கள் வெயிலில் செருப்பு இல்லாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காட்சி அவர் மனசை உருக்குது. உடனே இந்த பொருளாதார நிபுணரை வர சொல்கிறார், அதிகாரிகள் வண்டிக்கு மாற சொல்கிறார். எல்லாருக்கும் வணக்கம் போட்டு அப்படியே போகிறார். போயிட்டு, எனக்கு நீங்கள் என்ன செய்வீங்களோ செய்யலோ தெரியாது, நம்ம என்னென்னமோ திட்டம் போடுறோம், என்னென்னமோ பார்க்குறோம், ஆனால் இப்போ நான் ஒரு காட்சி பார்த்தேன். சாலையில் என்னை வரவேற்க நிற்கக்கூடிய சகோதரிகள், சகோதரர்கள், தொண்டர்கள் 95% பேரில் காலில் செருப்பு இல்லைன்னு. இதை தாங்க ஒரு தலைவர் சொல்கிறோம். நம்ம சும்மா சாதாரணமெல்லாம் செய்ய முடியாது. ஒரு தலைவனுங்கிறது யார்? அதுதான் செருப்பு கொடுக்கக்கூடிய திட்டம், காலணிகள் கொடுக்கக்கூடிய திட்டம் ஏதாவது இருக்கா? ஒருக்கா அதை பயன்படுத்திட்டான்னா அடுத்து அவன் சரியாகிக்கிடுவான்.
நீங்கள் என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு திட்டத்தை கொடுங்கள். போயிட்டார். எனக்கு அதுவும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் எனக்கு இது வேணுங்கிறார். இப்போ உடனே அதிகாரிகள்கிட்டலாம் பேசி முடித்து எல்லாம் பண்ணும்போது, எங்க படார்னு சொல்லி நீங்கள் வந்து இப்படி திடீர்னு தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் செருப்பு கொடுக்கணும்னா எப்படிங்க நாங்கள்லாம் கொடுக்க முடியும்? திட்டத்தில் நிதி இருக்கணும் இல்லைங்க, இது இருக்குல்லங்க. சரி விடுங்க பார்த்துக்கலாம், கொஞ்ச நாளில் அவரே மறந்துடுவார், அவருக்கு இருக்க பிரச்சனையில் இதெல்லாம் மறந்து போயிடும், விட்டுருங்கன்றது. உடனே அந்த சேலம் முற்காலை திட்டம் அந்த விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு முத்துச்சாமி அவர்களுடைய வீட்டில் மதிய உணவு சாப்பிட்றாங்க. முடிச்சுட்டு அந்த லிவிங் ரூமில் உட்காந்துருக்க கூடும்போது அந்நேரம் போல் கூப்பிட்றாரு, அந்த அதிகாரியை கூப்பிட்றாரு. நான் அப்போது ஒரு திட்டம் சொன்னேனே, அதுக்கு உண்டான இதெல்லாம் பேசிட்டீங்களா என்னன்றீங்களான்னு சொன்னோம். பயப்படுறாங்க. ஆகா, இவர் வந்து சாதாரண எடுக்கலை போல், இவர் ரொம்ப சீரியஸாக எடுக்கிறார் போல இதை அப்படின்னு. என்னாச்சு ஏதாச்சு, எனக்கு நீங்கள் என்ன செய்வீங்கன்னு தெரியாது, எனக்கு இந்த திட்டம் நிறைவேறணும். காலில் செருப்பு போட முடியாத தோழர்கள் தமிழர்கள் இருக்கிறாருங்க அப்படின்னா அதை நான் ஏதாவது நான் செஞ்சு ஆகணும். இது எல்லோருக்கும் கொடுக்கணும், இது எல்லாருக்குமான திட்டமாக தயாரிங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல. அப்படித்தான் இலவச காலனி திட்டம் ஒன்று. காலனிங்கிறது நீங்கள் வேறு காலனி குடியிருப்புன்னு எடுத்துக்கக்கூடாது, அதனால் நான் செருப்புன்னே சொல்கிறேன். நான் இலவச செருப்பு வழங்கும் திட்டம் நடைபெற்றது. எப்படி சாலையோரத்தில் விளையாடுகிற சிறுவர்களை பார்த்து பள்ளிக்கூடத்தில் ஏன் காலை நேரத்தில் இவங்க போகாத நேரத்தில் இருக்காங்களே, வயல்வெளியில் இருக்காங்கன்னு பார்த்து ஒரு தலைவன் கலங்கினார் இல்லையா? நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, அவங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு என்ன ஒன்றா சோறு ஓடுன்னு சொன்னாங்களே. உலகத்தில் இப்படி ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருந்ததா நீங்கள் பார்க்கவே முடியாது. நீதி கட்சி கொண்டு வந்தது. நல்லா தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கிரெடிட் காமராஜ் கொண்டு வாங்க, கோஸ்ட் காமராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீதி கட்சியோட திட்டம், அதை தடுத்தது காங்கிரஸ். மீண்டும் தந்தை பெரியாரால் அதனுடைய தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது. அது நான் அழுத்தி அழுத்தி மீண்டும் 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 நான் சொல்லுவோம் நாங்கள். ஏன்னா இது எங்கள் திட்டம், திராவிட இயக்கத்தோட திட்டம் அது. அதனால தான் பெரியாரே சொன்னார், காரணம் பெரியார், காரியம் காமராஜ். இவர் அதிகாரத்தில் இருந்தார். காரணம் பெரியார், காரியம் காமராஜ் அப்படின்னு காமராஜரே சொன்னார். அதுதான் உண்மை. அதை எதுக்கு நாங்கள் வந்து அப்படி சொல்லணும்? கல்வி கண் கறந்த காமராஜருக்கே கல்வியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்த இயக்கம் என் தலைவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா. அது ரொம்ப சொல்லுவோம், ப்ரௌட் ஆஃப். நீங்கள் அதை வந்து தெரியாமல் நீங்கள் வந்து உடனே நாங்கள் காமராஜ் அவர்களை குறைத்து மதிப்பிடுறதா நினைக்கக்கூடாது.
நீங்கள் எந்த இடத்துல இருந்தால் எந்த திட்டம் வரும், அதைத்தான் நான் இதில் சொல்ல வரேன். அதான் முக்கியமான திட்டம். சரி, நடந்தது இல்லையா? ஒரு சாதாரண ஆள் கொடுந்தது இல்லையா? இப்போ இன்னொரு நிகழ்ச்சி நடக்குது, நல்லா பார்க்கணும். ரெண்டுக்கும் வேறு வேறு நிகழ்ச்சி. இதை நல்லா கொஞ்சம் கூர்மையாக கவனிச்சிங்கன்னா தான் தெரியும். அதுக்கு இப்போது எம்ஜிஆர் வீட்டில் வந்து அதிகாரிகள் எந்நேரம் புடைசூழ அப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு, எல்லாம் இதாகிடுச்சு, முடிஞ்சது. அப்போம்போது எல்லாத்தையும் போக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி போக சொல்லிட்டாங்க, வச்சுட்டாங்க. ரெஸ்ட் யாரும் அதிகாரிகள் ஒரு சீஃப் மினிஸ்டர் வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த புரோட்டோக்கால் சிஸ்டத்தில் இருக்க வேண்டாம், எல்லாம் லீவ் அப்படின்ட்டாரு. போக சொல்லுங்கள் எல்லாம் யாராவது இருக்குன்னு போயிட்டாங்க. எம்ஜிஆர் சாயங்கால நேரம் வாராரு. ஒரு 10-20 அதிகாரிகள் உட்காந்துக்கிட்டு எல்லாம் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே? எம்ஜிஆர் வீட்டில். இப்போ எம்ஜிஆருக்கு யோசனை, கூப்பிட்ட அதிகாரியை கூப்பிட்டு, ஏயா எல்லாரையும் வீட்டுக்கு போய் சொல்லிட்டேன்ல, ஏன் இன்னும் எல்லாம் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் குடும்பம் குட்டி இருக்கு இல்லையா, அவங்க குடும்பம் குட்டியை போய் பார்க்க வேண்டாமா, அதனால தான் நான் போய் சொன்னேன். ஒரு தலைவன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஐயா வேறு ஒன்றும் இல்லை, எனக்கும் நீங்கள் லீவு கொடுத்துட்டீங்க, எங்கள் வீட்டில் டிவி இல்லை, இங்கே தான் டிவி இருக்குது, நாங்கள் ஜாலியாக படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா, ஒரு சினிமா பார்த்துக்கிட்டு இருக்கோம் தலைவரே அப்படின்ட்டு இருக்காங்க. நல்லா கேட்டுக்கோங்க, எங்களுக்கு நீங்கள் லீவ் கொடுத்துட்டீங்க, அதனால தான் நாங்கள் சினிமா பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். டிவி உங்கள் வீட்டில் இருக்குது, எங்கள் வீட்டில் டிவி கிடையாது, நாங்கள் அதிகாரியாக இருக்கலாம், டிவி வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை, அதனால் நாங்கள் இங்கே இருக்கோன்னு இருக்கோம். கதவை பூட்டிய எம்ஜிஆர் சென்னையில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் வைத்திருக்கக்கூடிய கடைகளுக்கெல்லாம் செய்தி கேட்டு, எத்தனை தொலைக்காட்சி பெட்டிகள் இருக்கிறது, இங்கே எத்தனை அதிகாரிகள் இருக்கிறார்கள், எத்தனை எலக்ட்ரீஷியன், அதை மாட்டக்கூடிய எலக்ட்ரீஷியன் இருக்குன்னு சொல்லி அவரை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகள் வீடுகளுக்கும் இரவோடு இரவாக தொலைக்காட்சி பெட்டியை வாங்கி கொடுத்தார். இதில் என்ன விளம்பரம் வந்துட போது நீ நினைக்கணும். மனதில் கருணையும் கண்களில் காருண்யமும் இருக்கிற ஒரு தலைவனால்தான், ஒருத்தனால தான் செய்ய முடியும். அவன் தான் தலைவனாக இருக்க முடியும். இரண்டையும் பாருங்கள், காலுக்கு செருப்பில்லாத இருக்கக்கூடிய தோழர்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவை? முதல்ல செருப்பு கொடுக்கணும். சாப்பாடை கொடுத்தாச்சு. வேலைக்கு போனால் வெயில் நடந்து போவாங்க, துள்ள துடிக்க ஓடி முணுக்காண்டு நிழலில் வந்து நிற்கிற காட்சியெல்லாம் பார்த்துருக்கோம் தோழர்கிட்ட. அதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு அபூர்வமான அட்டகாசமான அறிவியல் பாய்ச்சல், பொருளாதார புரட்சியோட பாய்ச்சலை நேரடி பார்த்த சாட்சி. இப்போ நான் எங்கள் காலம் இருக்குல்ல, எங்கள் வயசு இருக்கு இல்லையா, இந்த வயசு மாதிரி மனித குலம் நியாண்டர்தாலாக இருக்கட்டும், சேப்பியனாக இருக்கட்டும், ஹோமோசேப்பியனாக இருக்கட்டும், இன்னும் மனித இனங்களில் என்னென்ன ஆதி மனிதன் இருக்காங்களோ அவர்களெல்லாம் பார்க்காத ஒரு காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இந்த வயதில் இருக்கக்கூடிய என்னை போல் இந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. நான் அடுத்த தலைமுறை கிடைக்கிறதெல்லாம் வேறு. இப்போ நீங்கள்லாம் ரேடியோ இல்லாமல் பார்த்துருப்பீங்களா? லைட் இல்லாமல் பார்த்துருப்பீங்களா? ஃபேன் இல்லாத வீடை பார்த்துருப்பீங்களா? அலைபேசி இல்லாத காலத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பேஜர் இருக்கிறத பார்த்துருப்பீங்களா? முத முதல்ல தொலைக்காட்சி பெட்டியை பார்த்துருப்பீங்களா? முத முதல்ல இந்த கலர் டிவி வருமே அதை பார்த்துருப்பீங்களா? முத முதல்ல கேபிள் வருமே அதை பார்த்துருப்பீங்களா? இன்றைக்கி ஒரு நாளைக்கு 40 தமிழ் திரைப்படங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. இது இல்லாத காலம். அந்த அற்புத காலத்தில் வாழ்ந்ததும் நாங்கள், இந்த மாதிரி பேரற்புதமான ஒரு காலத்தில் வாழ்வதும் நாங்கள். அந்த வயசில் இருக்கிறதுனால என்னால் அதை உணர்வோடும் உணர்ச்சியோடும் என்னால் பேச முடியுது, சொல்ல முடியுது. கருத்துக்களை யாருக்கும் கிடைக்காது. அதே போலத்தான் செருப்பு போட முடியாத மனிதர்கள். அதனால தான் நான் சொன்னேன், பேண்டிஸ் இல்லாத மனிதர், பெண்களுக்கு இயற்கை உபாதையாக இருக்கக்கூடிய அந்த 3 நாள் பயன்படுத்துவதற்கு உண்டான அந்த ஸ்டேஃப்ரீங்க கூட யூஸ் பண்ண முடியாது. இன்றைக்கி அரசு கொடுக்குங்க. எங்கள் திராவிட இயக்கம், அது எங்கள் கட்சியாக இருக்கட்டுங்க, திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக, எங்களுடைய இயக்கம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்தியாவில் அது அனைவருக்கும் கிடைக்கணும். இப்போ கிடைக்கல. அது தமிழ்நாட்டில் தான் சாத்தியம். பள்ளிக்கூடத்தில் பெண்கள் வீட்டுக்கு தூரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த கொடூரங்களை பற்றி பேசினால் என் தலைவன் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவும் பேசாமல் இருக்க முடியாது. தகர்த்து எறிந்தவர் அது. ஒரு புது யுகம். அப்படி ஒரு சாதாரண மனிதர்களுக்கு காலில் செருப்பு இல்லாத பார்த்து இறக்கப்பட்ட அதே மனிதன் ஒரு அதிகாரி வீட்டில் தொலைக்காட்சி இல்லாமல் இன்னொரு வீட்டில் உட்காந்து பார்த்துருக்காங்களே. அதில் எங்களுக்கு எனக்கும் அனுபவம் உண்டு. நான் பலமுறை நம்மளுடைய நேயர்கள் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், பிரதமர் இந்திரா காந்தி சுடப்பட்டு இறந்தபோது அந்த இந்திரா காந்தியோட நினைவு ஊர்வலத்தை பார்க்கிற காட்சிக்கு வீடு வீடாக ஓடியவன் நானும். அப்போல்லாம் எங்கள் ஊரில் ராஜபாளையத்தில் ஒரு 4-5 வீட்டில் தான். அதுக்கு பிறகு தான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் டிவி வந்துச்சு. அப்போ போய் பார்த்தோம் இந்திரா காந்தி ஊர்வலம், அந்த இறுதி ஊர்வலம் போன காட்சியை காம்பவுண்டை எட்டி பார்த்த நினைவுகள் இருக்குங்க. அதில் இன்னொரு செய்தி தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் முதல் முதலாக லைவ் பண்ணக்கூடியது வந்து MGR அவர்களுடைய இறுதி ஊர்வலம் தான். அதான் முதல் லைவ், தூர்தர்ஷன் லைவ். அதுவும் ஒரு சாதனைகளில் இருக்குது. அதை அப்புறம் பார்க்கலாம், ஏதாவது ஒரு நேரத்தில் அதை நான் பேசுகிறேன். நான் அப்படி ஒரு அதிகாரிகளுக்கு இல்லாத அந்த வேலையும் செய்தவன், காலில் சிறு பாதசாரிகளான சாதாரண மனிதர்களுக்கு செருப்பும் இல்லாத சிந்தை கலங்கியவன் ஒரு மனிதன், பசியோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன், அதையெல்லாம் உணர்ந்த ஒருவனால் தான் இந்த உள்ளன்போடு திட்டத்தை நிறைவேற்ற முடியும். அந்த திட்டங்கள் தான் காலத்தை கடந்து மனிதர்களால் நேசிக்கப்படும் ஒரு தலைவனாக MGR அவர்கள் வாழ்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
அதிகாரி மனிதன், பாதசாரி அதிகாரி, இந்த ரெண்டுக்கும் உண்டானதை பாருங்கள். எல்லோரும் சமம், எல்லோருக்கும் கொடுக்குற இதெல்லாம் வந்து அரசு திட்டத்தில் எல்லாருக்கும் கொடுக்க முடியும். இது இவர் சொந்த நிதியில் வாங்கி கொடுத்ததாக வரலாறு பதிவாக இருக்குது தோழர்களே. இதற்கு இரத்த சாட்சியாக பழனி ஜி பெரியசாமி அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.